நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் பலவிதமான செய்கைகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். காலையில எந்திரிச்சிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் நிறைய செய்யறோம். ஒரு ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு இடத்துக்கு வரோம், ஒரு பொருள் வாங்க போறோம், ஒரு தாலுகா ஆஃபீஸ் போறோம், வில்லேஜ் ஆஃபீஸ் போறோம், எங்கேயோ போறோம், வேலைக்கு போறோம், பேங்குக்கு போறோம், மார்க்கெட்டுக்கு போறோம், எங்கெல்லாமோ போயிட்டு இருக்கிறோம். அப்போ வசனம் சொல்லுது, இந்த செய்கைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு ஒப்புவிக்கணுமா? எப்படிங்க ஒப்புவிக்கிறது? நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போறோம்ல, அதுதான் ஒப்புவிக்கிறது. அப்படி ஆண்டவருக்கு ஒப்புவிக்கிறது. அதே மாதிரி சிலவங்க காலைல எந்திரிச்ச உடனே அன்னைக்கு டே ஃபுல்லா என்னென்ன செய்ய போறாங்களோ எல்லாவற்றையுமே ஆண்டவருக்கு ஒப்புவிப்பாங்க. ஆண்டவரே, நான் காலையில வேலைக்கு போறேன், மதியம் வந்து பேங்குக்கு போறேன், சாயங்காலம் வந்து மார்க்கெட்டுக்கு போறேன், இங்க எல்லாம் போறேன், ஆண்டவரே போற இடங்கள்லாம் நீங்க காத்துக்கோங்க, இன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு கையில ஒப்படைச்சிடுறேன் அப்படின்ட்டு. அப்படியே ஒப்படைக்கும் போது என்ன நடக்குதாம், யோசனைகள் உறுதிப்படும். அப்ப நம்ம ஒரு யோசிச்சு வச்சிருக்கிறோம்ல, இதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து கிளாரிட்டி கிடையாது. பேங்குக்கு போகணும்னு வச்சிருக்கோம், அவ்வளவுதான். அது வந்து பேங்க் இன்னைக்கு லீவா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. அப்ப பேங்க்கு போகணும், சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும், அவ்வளவுதான். அப்போ இது வந்து நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்கும் பொழுது, நீங்க வந்து அதை ஆண்டவர்கிட்ட நீங்க தெரியப்படுத்தும் போது நம்முடைய யோசனைகள் உறுதிப்படும் அப்படின்னு சொல்லி அது வந்து ஸ்ட்ராங் ஆகும். அது வந்து ஆண்டவர் வந்து அது ஓகேவா இல்லையா அப்படின்றத பார்த்து அதை ஸ்ட்ராங் பண்றாரு அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. ஸோ இன்னைக்கும் உங்களுடைய செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்ட்டு வேதம் நம்மளுக்கு சொல்லுது. அப்போ இந்த செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவீங்க. இன்னைக்கு நிறைய பேர் எதையுமே சொல்றது கிடையாது. வீட்டை விட்டு போகும்போது அவங்க பாட்டுக்கு போறாங்க, அவங்க பாட்டுக்கு வராங்க. அதை வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே நான் இங்க போறேன், இந்த இடத்துக்கு போறேன் அப்படின்ட்டு. அப்போ வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணிட்டு போங்க. எங்க போறதா இருந்தாலும் சரி ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் போறீங்க அப்படின்றதையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. இப்ப நீங்க வீட்டை விட்டு கிளம்பி பேங்குக்கு போறீங்க, மார்க்கெட்டுக்கு போறீங்க, அப்படியே ஸ்கூலுக்கு போறீங்க, பையனை பாக்குறீங்க, வரீங்க, ஏதோ ஒன்று நாலு இடத்துக்கு போறீங்கன்னு வைங்களேன். நீங்க வந்து கிளம்பும் போது முதல் இடத்த மட்டும் நீங்க ஆண்டவர் சொல்லிட்டு மிச்சம் மூணு இடத்தையும் சொல்லாம விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த யோசனை, அந்த விஷயம் வந்து அது வந்து ஸ்ட்ராங் ஆகுமான்னு தெரியல, அது உறுதிப்படுமான்னு தெரியல. ஒரு வேளை நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு இடம் சக்சஸ் ஆகலாம், மிச்சம் ரெண்டு இடங்களுக்கும் வந்து ஒரு வேளை நீ போக முடியாம ஆயிடலாம், ஏதோ ஒன்று நடக்கலாம். இன்னைக்கு நம்மளும் நம்ம என்ன செஞ்சாலும் அது ஆண்டவருக்கு தெரியப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும். என்ன என்ன செஞ்சுட்டு போங்க, அது ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு காரியம் செய்யறோம்னு வைங்களேன். இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு போறதுக்கு ஆண்டவருக்கு பிரியம் இல்லை அப்படிங்கும்போது நீங்க ஜெபிச்சுட்டு போகும்போது போற வழியிலேயே உங்களுக்கு வந்து ஆண்டவர் நடத்துவாரு. நீங்க அங்க போகணுமா வேண்டாமா, போற வழியிலேயே யாராவது பார்ப்பாங்க, இன்னைக்கு பேங்க் லீவ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, சரி சரி, அவ்வளவு தூரம் போறதே வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். இல்லை நான் போய் பார்த்து பேங்க் இல்லையா அப்படி திரும்ப வர்றதை விட போற வழியில யாராவது சொல்லுவாங்க இன்னைக்கு பேங்க் லீவ் இல்லை அப்படின்ட்டு. அப்போ நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தி ஒரு விஷயத்த செய்யும் பொழுது ஆண்டவர் முன்னாடியே அறிவிச்சிருவார், நீங்க அங்க போகணுமா வேண்டாமா அப்படின்றது. சோ ஆண்டவர்கிட்ட உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க தெரியப்படுத்துங்க. அப்பொழுது உங்கள் யோசனைகள் உறுதிப்படும், உங்களுடைய வேலையும் சக்சஸா முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.